Happy morning. இன்றைக்கான டே வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் சமைக்கிறதே வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட்டே பண்ணேன். அவங்க ரெண்டு பேருக்குமே எக்ஸாம் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் சமைக்கிற வேலைலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக செய்யலாம், சீக்கிரம் சீக்கிரமாக செய்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் பொறுமையாகவே செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஆறு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். சாரி, ஆறு மணியில் அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சேன். நான் கிச்சனுக்கு வர்றது மணி ஆறு ஆகிடுச்சு. காஃபி குடிச்சிட்டு அவங்களுமே வந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே எழுப்பி விட்டு அவங்களுமே வந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. ரோஷனை விட மித்தி கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிச்சு படிச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். காய் இருந்தது, அவரைக்காவும் கொத்தவரங்காவும் இருந்தது. அது சரி அப்படியே பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். சரி பால் காய்ச்சும் போதே அது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக வந்து கீழே ஊற்றிடுச்சு. அது எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அரிசியுமே ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். சாப்பாடு பொறுமையாக வேகட்டும், அதுக்குள்ளே வந்து நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். காலையில் டைம்லேயே வந்து ரோஷன் மித்திக்கு ரெண்டு பேருக்குமே வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிட்டா கொஞ்சம் வயிறு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம் எழுதும்போது கொஞ்சம் லைட்டாக தூக்கம் வந்துருமோ என்னென்னு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதனால் சரி வேறு ஏதாச்சும் கொஞ்சம் லைட்டாக சமைக்கலாம்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிக்கும் போதே பிளான் பண்ணேன். ராகி சேமியா வந்து ஒரு பேக்கெட் இருந்தது. சரி நம்ம வந்து ராகி சேமியா வந்து புட்டு மாதிரி செஞ்சு கொடுத்துருவோம், அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சால் பிடிக்கும். கொஞ்ச நாளாக வந்து சாப்பிடாமே இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. சரி சப்பாத்தி செய்யலாம்னு நினச்சேன். காலையில் சப்பாத்தி செய்யறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால சரி வேணாம் இப்படி வந்து லைட்டாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். தேங்காய் வந்து இல்லை சுத்தமாக. காலையில் நேற்றுக்கு வாங்கிட்டு வந்த தேங்காய் வெள்ளிக்கிழமை வந்து கம்பெனியில் சாமி கும்பிட்ருப்பாங்க, அந்த தேங்காய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுவுமே காலி ஆகிடுச்சு. நான் ஞாபகமே இல்லாமல் அப்படியே வச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சாப்பிட போகிறாங்க, அப்போ தான் ஞாபகமே வந்தது, ஐயோ தேங்காவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரோஷன் மட்டும் எழுப்பி விட்டேன். சரி சாரி ரோஷன் மட்டும் அமுச்சு விட்டேன், போயிட்டு தேங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறான்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து எண்ணெய்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணுற வேலைலாம் இருந்தது. இந்த எண்ணெய் வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போடும் போதே வந்து அதோட ஃபில்ட்ரு கொடுப்பாங்க. அந்த ஃபில்ட்ரு வந்து ரப்பர் மாதிரி தான் இருந்தது. அது அப்படியே ஃபுல்லாமே விட்டுருச்சு. ஆனால் எண்ணெய் ஊற்றுறதுக்கு மட்டும் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நம்ம நார்மலாக வந்து வேறு ஒரு பாத்திரம் மாதிரி வச்சுருந்தா அதில் வந்து எண்ணெய் ஊற்றுறதுலாம் ஈஸியாக இருக்கும். இந்த பாட்டில்ன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கிளாஸில் ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அது அப்படியே ஒரு வழியாக வந்து லைட்டாக அப்படியே கீழே கொட்டிடுச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அது எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். ராகி சேமியாவும் வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் போட்டு அவிச்சிடலாம். ஒரு பேக்கெட் தான் இருந்தது, அதனால் ஒரே ஒரு தட்டு மட்டும்தான் வச்சு அதில் ஃபுல்லாமே வச்சுட்டேன். ரோஷனுமே வந்து ரெடி ஆகிட்டான். மித்தி வந்து குளிச்சுட்டு இருக்கா. என்னை கூப்பிட்டுட்டே இருந்தா. சரி இரு மித்தி, நான் இதை வந்து செஞ்சுறதுக்குள்ளே இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு குளிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு சும்மா ஆவி மட்டும் போட்டுட்டு சும்மா ஒரு மூணு நிமிஷம் வெந்துச்சுனாலுமே கரெக்டாக இருக்கும். அதனால் சரி இதை நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு மித்தியுமே குளிக்க வச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் துருவல் வந்து நார்மலாகவே வந்து சா சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம ஏதாச்சும் பொரியல் செஞ்சால் கூட தேங்காய் துருவல் நார்மலாக தினமுமே வந்து தேங்காய் துருவல் போடுவேன். இப்போ வந்து காலி ஆயிடுச்சுன்றதுனால வேலை இருக்குது, இருந்தாலும் வந்து கையோடு வந்து நம்ம அது தேங்காய் எல்லாமே துருவி வச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம அது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அவசரத்தில் என்றைக்காச்சும் சமைக்கும் போது அது தேங்காய் துருவுறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி இன்றைக்கி கொஞ்சம் மதியம் தானே லஞ்சு, லெவன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் சரி அவங்க டிஃபனுமே வந்து ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். தேங்காய் வந்து பாதி துருவிட்டு புட்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சம் கொஞ்சம் வச்சுருந்தேன். அதையுமே வந்து கையோடு வந்து க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டுட்டா இந்த வேலை கொஞ்சம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்கிற வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிடலாம், ஒன்றும் அவசரமே கிடையாது. மித்தியுமே வந்து குளிக்க வச்சுட்டு வந்துட்டேன். இந்த எக்ஸாம் முடிஞ்சால் வந்து ஒரு பத்து நாள் லீவ் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆயுத பூஜைக்கெலாம் லீவில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மித்தி வந்து இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போதே சொன்னான், அம்மா இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குது, அந்த அம்மாவுக்கு இன்னும் ஒரு மாதம் கூட முழுசாகலை, ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கான். நம்ம வந்து வீட்டுக்கு ஊருக்கு எங்கேயாச்சும் போகலாமா, ஊருக்கு போகவே இல்லைம்மா அப்படின்னு இருந்தான். சரி லீவுக்கு என்ன அமுச்சு விட்றேன், நீ வேணா போறியா அப்படின்னா நான் போகிறேம்மா அப்படின்றா. அவங்க வந்து யோசிக்கவே மாட்றாங்க, போயிடுறாங்க. நம்மளுக்கு தான் அவங்கள அனுப்பிச்சிட்டு வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பத்து நாள் லீவுனா நிறைய பேர் வந்து எல்லாமே சென்னையில் இருக்கிறவங்களாம் ஊருக்கு போயிடுவாங்க, ஊரில் இருக்கிறவங்களாம் சென்னைக்கு வருவாங்க. அப்படி தான் மாற்றி மாற்றி அனுப்பி வைக்கிற அனுப்பி வைப்பாங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இவங்களை அனுப்பணுமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் தானே இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன், வந்து லீவுக்கு அனுப்பணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அனுப்புவேன். பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, வேறு வழி இல்லை. குழந்தைங்க வந்து ரெண்டு பேருமே வந்து கதவு பூட்டிட்டு உள்ளவே தான் இருப்பாங்க. அதனால் சரி முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு நாள் இல்லைனா ஒரு வாரம் இருப்பாங்க. ஒரு வாரம் இருக்கிறதே பெரிய விஷயம். ஒரு மூணு நாள் இருப்போம், அதுக்கப்புறம் போய் கூப்பிட்டு வந்துடுவோம். அப்படி தான் இருக்கும். இந்த வருஷம் நம்ம வீட்டில் தானே இருக்கோம், அதனால் எங்கேயும் கூப்பிட்டு போகிற மாதிரி இல்லை. ஆனால் மித்தி கேட்டுட்டு இருந்தா, சரி நம்ம வேணால் லீவ் டைமில் வேணால் போயிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் இருந்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். ஆனால் எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, போயிட்டு வரலான்னு தான் தோணுது எனக்குமே. அங்கே அம்மா வந்து ஊரில் வந்து வேர்க்கடலைலாம் போட்டு வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நான் போய் பார்க்கவே இல்லை. ரொம்ப நாளாச்சு வேர்க்கடலைலாம் போட்டு வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து ரொம்ப வருஷம் கேப்புக்கு அப்புறம் இப்போ தான் போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு கூட நான் பார்க்கல. சொல்லுவாங்க, ஃபோன் மட்டும் ஃபோன் பேசுவேன் எப்போவுமே. இல்லைன்னா அம்மா வந்து வந்து போவாங்க, மாதம் மாதமே வந்து போவாங்க. அக்கா வீடு கட்டினதுனால கொஞ்சம் இங்கே வர முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வேர்க்கடலாம் போட்டதுனால சுத்தமாக வர முடியல. மாடு இருக்குது, மாடுலாம் வந்து பார்த்துட்டு இருக்கணும். அந்த சைடு வந்து மாடு அதிகமாக வந்து கழனிலலாம் வந்து மாடுலாம் வந்து மேய்ஞ்சிரும். அதுக்காகவே காவலுக்கு யாராச்சும் ஒரு ஆள் உட்காந்துட்டே இருக்கணுன்ற மாதிரி இருக்கும். அங்கே மரம்லாம் இருக்கும், அம்மா நான் எல்லாம் பார்த்து உட்காண்ட்ருப்பாங்க. காலையில் ஃபோன் பண்ணுவேன், அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் எப்போ டைம் கிடைக்குது அப்போலாம் ஃபோன் பண்ணி பேசுவேன். எப்போ ஃபோன் பண்ணாலும் அம்மா கழனியாண்ட இருக்கேன் கழனியாண்ட இருக்கேன்னு தான் சொல்கிறாங்க. நானுமே வந்து யோசிப்பேன், சரி இப்போ களைலாம் எடுப்பாங்க, களை வெட்டும் போது வந்து ஃபஸ்ட்டு களை வெட்டி முடிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் அப்போ சொன்ன கூப்பிட்டு இருந்தா நான் வந்திருப்பேன்லம்மா அப்படின்னேன். ஆமாம் வந்து எல்லாத்தையும் அப்படியே வெட்டிட்டு இருப்ப பாரு, விடு நாங்கள் ஆள் வச்சு வெட்டிட்டோம்மா அப்படின்னாங்க. சரி இன்னொரு டைம் செகண்ட் களையும் வெட்டுவாங்க. ரெண்டாவது முறை களை வெட்டும் போது கூப்பிடுமா அப்பயாச்சும் நான் வரேன் அப்படின்னேன். ஆனால் இப்போ கரெக்டாக அந்த டைமிங் இருக்கும்னு நினைக்கிறேன். லீவ் விடும் போதெல்லாம் அந்த களை வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல என்னன்னு சொல்லிட்டு. சரி நம்ம போயிட்டு பார்ப்போம். நிறைய வந்து இந்த வெண்டைக்காய், காராமணி, அதுக்கப்புறம் உளுந்து இதெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நார்மலாக வந்து வேர்க்கடலை போட்டால் வந்து அந்த சைடில் அந்த வரப்புலாம் இருக்கும். அந்த வரப்பு ஓரத்தில் வந்து ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி ஒரு கீரை, காய் இந்த மாதிரி ஒரு தோட்டம் மாதிரி குட்டியாக போடுவாங்க. அப்பா அப்போதுலேருந்தே வந்து வீட்டில் இருக்கும் போதெல்லாம் கூட ஏதாச்சும் வந்து செய்யும் போது குட்டியாக ஒரு தோட்டம் மாதிரி வச்சு போடுவாங்க.
கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், வெண்டைக்காய் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. வீட்டு வீட்டுக்கிட்டவே அப்படி தான் போடுவாங்க. கழனிலையுமே அந்த மாதிரி தான் போடுவாங்க. வெண்டைக்காய்லாம் நல்லா காய்ச்சிருக்குன்னாங்க. சரி போயிட்டு பார்ப்போம், லீவில் வந்து போக முடியும்னு நினைக்கிறேன், போகலாம். இதுக்காகவே போயிட்டு பார்க்கணும், ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் நாங்கள் ஊருக்கு வரேன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. எங்கள் மாமியார் வீட்லேயுமே எங்களை நம்ப மாட்டாங்க, எங்கள் அம்மா வீட்லேயுமே நம்ப மாட்டாங்க. நான் எப்போவுமே வரேன்னு தான் சொல்லுவேன். ஆனால் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒரு நாலு நாள் இருந்தால் கூட அந்த நாலு நாளுமே அவங்க வந்து வெளியில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து வெளியில் சாப்பிட்டா அவருக்கு செட் ஆகாது. அதுக்காக மட்டும்தான் யோசிக்கிறேன். ஆனால் நாங்கள் ஊருக்கு போகிறோன்னா எங்களை அமுச்சு தான் விடுவாங்க. யாருமே நம்மளாம் வந்து ஒரு படத்தில் சொல்லுவாங்க பாரு, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டேன், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டேன்ட்டு, அப்படி தான் எல்லாருமே இருப்பாங்க. அவங்க பாட்டுன்னு ஜாலியாக இருப்பாங்க, போவாங்க வருவாங்க, எந்த டைம் போகிறாங்க எந்த டைம் வராங்கன்னு தெரியாது. அதனால் நாங்களாம் இல்லைன்னா ஜாலியாக தான் இருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உண்மையிலேயே. நாங்கள் இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே பிடிக்காது. ஒரு மாதிரி வெறுமனே இருக்கும். ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நீங்கள் மட்டும் ஜாலியாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். இங்கேருந்து அனுப்புறது மட்டும் அமுச்சு வச்சுருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி ரொம்ப கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. சரி ஓகே, இந்த வருஷம் போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைம் போயே ஆகணும். நான் வந்து சமையல் வேலைலாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். காலையில் வந்து டிஃபனுமே வந்து நாங்கள் ஆம்லேட் போட்டு அந்த ராகி புட்டு சேமியாலாம் வச்சு சாப்பிட்டுட்டோம். நான் மதியத்துக்கு வந்து கருவாட்டு குழம்பு தான் வச்சுருக்கேன். கருவாடு தொக்கு மாதிரி தான் வச்சுருக்கேன். ரோஷன் வந்து வாங்கிட்டு வர சொன்னால் அவன் தான் வச்சுட்டு இருந்தான். சரி அடுத்த நாள் வந்து நான்வெஜ்லாம் செஞ்சால் எப்போயுமே வந்து அடுப்பெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணிட்டா தான் வேலை முடியும். மதியம் வரைக்குமே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அது வரைக்குமே வேலை முடியல. அவங்க வந்ததுக்கப்புறமா வந்து ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து வேலையை முடிச்சிட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு அடுப்பு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுட்டா எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து சாதம் மீந்துடுது. ஏன்னே தெரியல. காய் கொஞ்சம் அதிகமாக செய்யறதுனால சாப்பாடு மீந்துடுது. அதனால யாராச்சும் ஒருத்தருக்கு மட்டும் நைட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சாப்பிட்றது. வந்து கொஞ்சம் சாப்பாடு பத்துது பத்தாமல் இருக்குது. ஏதோ ஒன்று பால் காய வச்சுட்டு வாழைப்பழம் வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். இன்றைக்குமே வந்து சாதம் மீந்துரும் தான் நினைக்கிறேன். ஒரு வழியாக வேலை எல்லாமே முடிச்சாச்சு.
மதியம் லஞ்சுக்கு வந்து சாதம் செஞ்சுருக்கேன். இன்னும் சாப்பிடல. ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. குழம்பு வந்து கருவாட்டு தொக்கு தான் வச்சுருக்கேன். வெறுமனே வந்து வாழைக்கருவாடு ஒரு ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்து தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். காயெலாம் எதுவுமே போடல. இந்த மாதிரி வச்சாலுமே வீட்டில் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து முட்டை வந்து அவிச்சிட்டு அதை அப்படியே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன், நல்லாயிருக்கும். முட்டை பொடி மாஸ் தான் பண்ணலான்னு பார்த்தேன். சரி இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு, அதனால் இதை செஞ்சுருக்கேன். பொரியல் வந்து அவரைக்காவும் கொத்தவரங்காவும் கொஞ்சம் இருந்தது, அதை தேங்காய் துருவல் போட்டு பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். லஞ்சு முழுக்க ரெடி பண்ணிட்டேன். இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலான்னு இருக்கேன். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும்.
புட்டு தான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் காஃபி போட்டு கொடுத்துருக்கேன். பிஸ்கெட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது நைட் டைமில் தான் வந்து செய்யணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். எல்லாருமே வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு அவங்க டியூஷன் கிளம்பிட்டாங்க. சரி ஓகே, இன்றைக்கான மோட்டிவேஷன் டிப் என்னென்னு பார்ப்போமா. அப்பா அம்மா இருக்கிற வரைக்குமே வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும். அவங்க இல்லாத போது வந்து ஐயோ நம்ம அம்மாவுக்கு இதை செய்ய முடியல, நம்ம அப்பாவுக்கு இதை செய்ய முடியல, நம்ம இந்த அளவுக்கு வசதியாக இருக்குமே, நம்மளை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களுக்கு நம்ம வந்து இதை செய்யவே முடியலன்ற மாதிரி பின்னாடி ஃபீல் பண்ணுறதை விட நம்ம முன்னாடி வந்து நம்மளுக்கெல்லாம் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக நம்ம அப்பா அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவங்க ஆசைப்படுறது ஒன்றும் அவ்வளோ பெருசாக நம்மக்கிட்ட ஆசைப்படுற மாட்டாங்க. நம்ம இது வரைக்குமே நம்ம அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் நம்ம கேட்கவே மாட்டோம். நம்ம அப்பாவுக்குமே நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சும்மா கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக வாழட்டுமே. நம்ம கஷ்டம் நம்ம அப்பா அம்மாவுக்கு தானே. சரி ஓகே, நெக்ஸ்ட் விளாகில் பார்ப்போம்.